நவம்பர் மாதம் இது ஒரு உற்சாகமான மாதம். குறிப்பாக சொல்லணும்னா இதில் வந்து கார்த்திகை மாதம் பிறக்குது. ஐயப்பனுக்கு உகந்த மாதம், பெருமாளுக்கு உகந்த ப மாதம், ஐப்பசியும் கார்த்திகையும் கலந்த ஒரு மாதமாக இருக்குது. பல விஷயங்கள், பல ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள் நல்லாவே இருக்கும். சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு மாதம். அதே மாதிரி சில கிரகங்கள் வந்து சுழந்துட்டு சுழலும் கிரகங்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சந்திரனும் சரி பூமியை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மாதம் முழுக்க ஒரு ரவுண்டு வர்றாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் நிறைய வந்து அதுவும் சொல்லணும்னா குறிப்பாக ஒரு ஆறு கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. இது வந்து ஆறு ராசிக்கு நல்ல ஒரு ஆதாயம் தர விதமாகவும், சாரி ஐந்து ராசிக்கு ஒரு நல்ல ஆதாயம் தர விதமாகவும் இருக்கும். நவம்பர் மாதம் சாதாரணமான மாதம் இல்லை. என்னென்ன பெரிய பெயர்ச்சிகள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி கிரகநிலைகளை பார்ப்போம். சூரியன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியிலையும் விருச்சிக ராசிலையும் இருக்கார். சந்திரன் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலேயே ஆரம்பித்து அடுத்து மகரம் முடிகிற வரைக்கும் வருவார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கார். புதன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். குரு பார்த்தீங்கன்னா கடக ராசியிலையும், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலையும் நீச்சமாக இருக்கார். குரு வந்து உச்சமாக இருக்கார். சனி பகவான் மீன ராசியில் இருக்கார். ராகு பார்த்தீங்கன்னா கும்பத்திலையும், கேது பார்த்தீங்கன்னா சிம்மத்திலையும் இருக்காங்க. இப்போ கிரக மாற்றங்கள் அப்படி பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி, அதாவது சுக்கிரன் வந்து நீச்ச சுக்கிரன் வந்து ஆட்சி சுக்கிரனாக மாறப்போகிறாரு. இது பல ராசிகளுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நவம்பர் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் வந்து வக்கர நிலையில் பயணிக்க இருக்கிறார். அதுவும் வந்து நல்ல ஒரு பலனாக இருக்குது. குரு பார்த்தீங்கன்னா அதிசார குருவில், அதாவது கடகராசியில் இருக்கிற குரு அதாவது வக்கர நிலை அடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நவம்பர் பதினாறு இரவு சூரிய பகவான் வந்து துலாம் ராசியிலிருந்து வெளியேறி விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறார். சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் வக்கர நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாத கடைசியில். ஸோ நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஆல்ரெடி ரெண்டாம் தேதி மாறின சுக்கிரன் நவம்பர் இருபத்தி ஆறு சுக்கிர துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதில் பல ராசிகளுக்கு கண்டிப்பாக சில ஒரு ஐந்து ராசிகளுக்கு நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு புதிய பிரச்சனைகள் வரலாம், சிலருக்கு புதிய வாய்ப்புகள் வரலாம், சிலருக்கு வந்து முன்னேற்றங்களும் நல்ல ஒரு வளர்ச்சியும் தெரியக்கூடிய விதமாக இருக்கும். கிரகங்கள் வந்து ஆறு கிரகங்கள் மாறும் போது பூமியில் நம்மளோட உயர் ஜாதகத்துக்கு பொருத்தமான சில மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். நல்ல ஒரு பலன் தர விதமாக எந்த ராசிக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, கடக ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, கும்பராசி. இவங்க வாழ்க்கையில் புது அத்தாய் அத்தியாயமோ புதிய விஷயங்களோ தொடர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போது இந்த ராசிக்கான பலன்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நவம்பர் மாதத்தை நான் சொல்கிற ஐ இந்த ஐந்து ராசிகள் தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக இந்த ராசி மாதம் அமையும். நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், சந்தோஷம் எல்லாத்துக்கும் நிறைவான மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. வாங்க இப்போது ராசிக்கு போகலாம். ஒவ்வொரு ராசிக்கும் பலன் தனியாக இருக்குது. மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நவம்பர் மாதம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆரம்பத்தில் பிரச்சனைகள் நிறைய தான் இருந்தது. ஆனால் பல நிற்க நாட்களாக நீங்கள் முயற்சி செஞ்ச வேலைகளில் இப்போது வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த மாதம் அமையும். வேலையில் புதிய பொறுப்போ இல்லைன்னா ப்ரொமோஷனோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலைகளை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை பளிச்சிட விதமாக தான் இருக்கும். உங்களோட ஆற்றலும் உறுதியும் நல்ல ஒரு உச்ச நிலைக்கு போகிற வாய்ப்பு இருக்குது. சில பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கும் நல்ல ஒரு எதிர்பார்த்த கடன்கள், எதிர்பார்த்த முன்னேற்றங்கள், நிறைய வந்து பணத்தில் விரயங்களும் செலவுகளும் ஆகிட்டு இருந்தது. அது மாறி நல்ல ஒரு வரவோ சுப செலவுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதனால் நல்ல ஒரு கையில் முடிஞ்ச அளவுக்கு வெளியூரில் இருந்தோ வெளிநாட்டில் இருந்தோ வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள், இவ்வளோ நாள் வந்து வெறும் போராட்டங்களும் எங்கடா ஏழரை சனி ஆரம்பிச்சதுன்னு போராடிட்டு இருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் தெளிவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்கள் மனசில் நம்பிக்கையும் உறுதியும் பெருகக்கூடிய ஒரு நா மாதமாக இருக்கும். உடலில் இருக்கிற சோர்வு குறையும். இந்த மாதம் முழுக்க உங்களோட நம்பிக்கைக்கு சந்தோஷத்துக்கும் திருவிழா காணக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. மேஷராசியை பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள், அதாவது தனக்கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக மாதமாக இருக்கும். குடும்பத்தோடையும் சரி மகிழ்ச்சி நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டமான வ சில விஷயங்கள், அதிர்ஷ்டமான காரியங்கள் உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. பலன் தர விதமாக மேஷராசிக்கு இருக்குது. பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிட்டு உங்களோட திறமைகள், உங்களோட செயல்கள் எல்லாமே நீங்கள் பலன் தர விதமாக அமைச்சிக்கிறது நல்லது. மாதத்தை தவற விட்டிங்கன்னா பின்னாடி சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கு இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ஆட்சி செய்யும் சுக்கிரனும் உச்சத்தில் இருக்கிற குருவும் ஆட்சி செய்யும் செவ்வாயும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தருவாங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு இந்த மாதம் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கூட வா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது எதிர்பார்த்த பணங்கள், வரவேண்டிய பணங்கள், பழைய கடன் பாக்கிகள் வசூலாகிற மாதிரி இருக்கும். ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக தான் இருக்கும். வேலையில் பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்கும் நல்ல ஒரு உங்களோட செயல்திறனுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளோட ஆதரவு உங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா புதிய வேலை வாய்ப்புகள் வாய்ப்புக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கடகராசிக்காரங்க வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே நேரங்களில் தொழிலில் சின்னதாக புதிய மா பங்குதாரர்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய பார்ட்னர்களை சேர்க்கறதுக்கும் புதிய வந்து வளர்ச்சிக்கும் ஏற்ற ஒரு மாதமாக தான் இருக்குது. மாதம் ஆரம்பத்தில் கொஞ்சம் பண வரவு மந்தமாக தான் இருக்கும். ஆனால் போ முடிவில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் முழுசாக உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது பாதியில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே பலன் தர விதமாக இருக்கும். குடும்பத்தில் தொணக்கூடியும் சரி, நல்ல ஒரு உறவுகள் கூடிய நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. சில விஷயங்களில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் இருந்தது. அதெல்லாம் வந்து மறையறதுக்கும் உங்களோட வாழ்க்கையில் உற்சாகமும் சந்தோஷத்துக்கும் குடியிருக்க ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் நோய்மா இப்போ நோய்வாய் நோய்பட்ட இருக்கிறவங்களுக்கு, பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஆன்மீகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையும் நல்ல ஒரு ஆறுதலும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாள் இந்த மாதம் கடகராசியை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டம் தரும் மாதமாகவும் புன்னகைக்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் இருக்குது. வளர்ச்சிக்கு குறைவில்லாத மாதமாக இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாலியாக கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு உங்கள் ராசியில் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வர்றது ரொம்பவே நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த சு சுகமான மாற்றங்கள் இப்போ ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உற்சாகம், மகிழ்ச்சி, தொணக்கூட மகிழ்ச்சி, காதலில் வெற்றி, வாழ்க்கையில் சந்தோஷங்கள் எல்லாமே நல்லாவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கே நீங்கள் வந்து புதுசாக மாறுற மாதிரி இருக்கும். அழகு உங்களை நீங்களே மேம்படுத்துகிற மாதிரி இருக்கும். அன்பு நிறைய வரா மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் காதல்கள் நிறைவேற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காதல்கள் திருமணமாக மாறுறதுக்கும் இந்த மாதங்கள் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது உங்களோட திருமணத்துக்கு உண்டான காலகட்டங்கள். அதனால் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதுக்கு உண்டான அதிர்ஷ்டம் உங்கள் நேர உங்கள் கையிலேயே இருக்கும். வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு திறமையும் பாராட்டும் பெறக்கூடிய மாதமாக தான் இருக்குது. நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் ஹையர் லெவலில் இருக்கிறவங்க தொடர்பு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா புதிய வாய்ப்புகள், புதிய சந்திப்புகள் ஏற்படலாம். அவங்களோட வழிகாட்டுதல் உங்களுக்கு ச நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். புதிய வே வேலைக்கு உண்டான மாற்றங்களுக்கோ இல்லைனா புதிய பதவிக்கு உண்டான மாற்றங்களுக்கோ இந்த மாதம் உங்களுக்கு உரியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் எல்லா விஷயத்தையும் சாதகமாக கொண்டு போங்க. பணம் கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும். அது வரவு நல்லாவே இருக்குது. அதிக அளவில் வர்றது உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். உங்களுக்கு சில உறவுகளில் நல்ல அன்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை முடிஞ்ச அளவுக்கு புதுசாக நண்பர்களை சந்திக்கிற மாதிரியும் புது உறவுகளை மேம்ப ஏற்படுத்தவும் வாய்ப்பாக இருக்குது. முன்பு பிரிந்தவர்கள் கூட இப்போ தொடர்பு கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சூழ்நிலை உடல்நிலையில் சின்ன சின்ன சோர்வு இருந்தாலும் மனசு அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நவம்பர் மாதத்துக்கு பொறுத்தளவுக்கு துலாம் ராசிக்கு நம்பிக்கைக்கும் நல்ல ஒரு உற்சாகத்துக்கும் பிறக்கும் மாதமாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு இந்த மாதம் பொறுத்தளவுக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குறிப்பாக செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. சந்தோஷத்துக்கும் சுப செலவுகளுக்கும் குறை இருக்காது. சூரியன் உங்கள் ராசியில் நுழையிறனால உங்களோட ஆற்றல்கள், உங்களோட அ திறமைகள் எல்லாமே உச்சத்துக்கு போகிற வாய்ப்பு இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு மோட்டிவேஷ்னலாகவும், நல்ல ஒரு ஆதாயம் தர விதமாக தான் இருக்குது. வேலைகளை நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியாகக்கூடிய மாதமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முன்னேற்றங்கள் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு தெளிவாக இருக்கும். எல்லா ஒரு முன்னேற்றத்திலையும் முடிவுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில காலங்களாக யோசித்த சில விஷயங்கள் உங்களுக்கு தேடி வர வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பண விஷயத்தில் நல்ல ஒரு வரவு இருக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு தைரியமும் உற்சாகமும் இருக்க வாய்ப்பு இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பாக இருக்குது. நாளை பொறுத்த அளவுக்கு உங்களோட மாதம் பொறுத்தளவுக்கு உங்களோட உறவுகளில் சில மாற்றங்கள் சாத்தியம். சிலர் பார்த்தீங்கன்னா புதுசாக உறவுகளை ஆரம்பிக்கவும், சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு முடிவும், அது காதலாக மாறி காதல் கா கல்யாணத்தில் முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்கள், அதாவது பல நாள் தொலைச்ச விஷயங்களை திரும்பியும் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா தொழில் செஞ்சவங்க, பணத்தை இழந்தவங்க, அந்த மாதிரி ஆனவங்களுக்கு உங்களுக்கு பண வரவோ தொழிலில் வளர்ச்சியோ மேம்படுத்த வாய்ப்பு இருக்குது. வருமானம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் தன்னம்பிக்கையும் மாதம் முழுக்க இருக்கும். இது உங்களோட வாழ்க்கைக்கான மாற்றத்தின் தொடக்கமாக தான் பயன்படுத்துங்கன்னா, அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பயம் இல்லாமல் கொண்டு போகக்கூடிய மாதமாக இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டம்தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வானமே சிரிக்கும் அளவுக்கு, அதாவது இது மழை பெய்யும் மாதம், உங்களை உங்களுக்கு உண்டான உங்கள் காட்டில் மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வேலையில் மாற்றம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு ஏற்படலாம். ஊதிய உயர்வு ஏற்படலாம். உங் நீங்கள் செய்கிற வேலைகளில் உங்களுக்கு அங்கீகாரமும் அதிகாரமும் திறமையும் பா அங்கு அங்கீகரிக்கப்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கும் வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்திருந்த ப்ரமோஷன்கள் தானாக தேடி வரும். உங்களோட நீண்ட நாள் ரிவ்யூ பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு எதிர் அதாவது ஊதிய உயர்வுக்கான வாய்ப்பும் ப்ரமோஷனுக்கான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. பணம் வர விஷயம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தனவரவு இருக்குது. அது சாதகமாகவும் நல்ல ஒரு வளர்ச்சி திறம் தரவிதமாக தான் இருக்கும். அதிர்ஷ்டம் விதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு இருக்குது. பணம் அதிகமாக வரனால குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக பிறக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள், குறிப்பாக சொல்லணும்னா குழப்பங்கள் நிறைய இருந்தது. அதே மாதிரி குடும்பத்தில் பண பிரச்சனைகள் நிறைய இருந்தது. அதெல்லாம் வந்து தீர வாய்ப்பும் இருக்கும். உறவுக்குள்ள நல்ல ஒரு அன்பும் உறுதியும் நல்ல ஒரு புரிதலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ குடும்பத்தோடையும் சரி மகிழ்ச்சியாகவே இருக்கலாம். மனசில் நல்ல ஒரு நம்பிக்கை உயரக்கூடிய மாதம். உடல்நிலை பொறுத்தளவுக்கு உறுதியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மனசுக்கு உண்டான சாந்தி அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதம் நீங்கள் சொன்னது, நீங்கள் நினைக்கிறது நடக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலை இல்லை. உங்களோட எதிர்கால கனவுகள், உங்களோட திட்டங்கள் எல்லாத்தையும் பிளான் பண்ணி கொண்டு போங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு உங்களோட திட்டங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பெற்றோர்களோட மூலியமாக உங்களுக்கு இந்த மாதம் சில ஆதாயமான விஷயங்கள் நிறைய வ நடை நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போது கடைசியாக பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு கிரக பெயர்ச்சிகளும் வாழ்க்கையில் உங்களோட பக்கங்களை மாத்துற மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் உங்களோட விதிப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இருக்குது. ஆனால் மேஷம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம் இந்த ஐந்து ராசிகள் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட அலைகளை உ உருவாக்குது. இதுக்கு உங்களோட சுய ஜாதகமும் உங்களோட ஜனன ஜாதகம் பார்த்து நீங்கள் வந்து அதை மேம்படுத்தி சில பரிகாரங்களை செஞ்சு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இருந்தாலும் அதாவது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் ஆவது நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ராசி இருக்கு ராசிகளுக்கு இருக்கும். மோசமான ஜாதகங்கள் கொண்ட ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பலன்கள், பாசிட்டிவிட்டி. நல்ல சுயஜாதகம் கொண்டவங்களுக்கு அதிர்ஷ்டம் தர மாதமாக இருக்கும். நடுவில் இருக்கிறவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பலன்கள் நல்லாவே இருக்குது. உங்களோட ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட அலைகளை முழுசாக அனுபவிக்க சுயஜாதகம் பார்த்து பயனடைங்க. உங்களோட நம்பிக்கையை தவற விடாதீங்க. நவம்பர் மாதம் ரெடியாக இருக்குது, காத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கும் உங்களோட வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாக்குறதுக்கும் பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட விஷயங்களை தெளிவாக முடிவெடுத்து பொறுமையாக செய்யுங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஒவ்வொ திரும்பவும் இந்த ஐந்து ராசிக்காரங்கள், அதாவது மேஷம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம், இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய தவறுனீங்கன்னா அது பின்னாடி பல விஷயங்களை உங்களுக்கு பிரச்சனையாவோ இழப்பாவோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதானம் தேவை.